சாருலதா அழகு தேவதை, இருபத்தி ஓராவது வயதை தொட்டு கொண்டிருக்கும் பருவக்கொடி. எம்சிஏவை படித்துவிட்டு கம்ப்யூட்டர்களுடன் மல்லு கட்டி கொண்டிருக்கும் ஐடி மக்களில் இவளும் ஒரு பிரதிநிதி. இயந்திரமயமான வாழ்வில் மனதில் ஈரத்துடன் இருக்கும் பெண். சோவென்று மழை கொட்டி கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சிலர் குடையை தேடலாம், சிலர் நனையாமல் ஒதுங்க இடம் தேடலாம், சிலர் வீட்டின் ஜன்னல்களை சாரல் உள்ளே தெரித்து விடக்கூடாது என்பதற்காக இழுத்து மூடலாம், சிலர் குளிருக்கு இதமாக சால்வையை போத்திக் கொண்டு சூடான டீயை பருகலாம். ஆனால் இவள் என்ன செய்வாள் தெரியுமா? இரு கைகளையும் விரித்து மழை நீரில் நனைந்து தலையை சிலுப்பி மகிழ்வாள். மற்றவர்களைப் போல ஓடி ஒதுங்க மாட்டாள். இவள் நனையாமல் இருக்க குடை கொடுத்து இவள் அம்மா அனுப்பி வைத்தாள். அந்த குடையை மழையில் நனையும் நாய்க்கு கொடுத்து அதை பாதுகாப்பாய் குடையடியில் தங்க வைத்துவிட்டு வீடு வந்து சேர்வாள். இவள் அழகான கவிதை. உணர்ந்து படித்தால் இவளிடம் உள்ள புது புது பரிணாமங்கள் தெரியும். வானவில்லின் ஏழு வர்ணங்கள் சேர்ந்த வர்ண ஜாலம் இவள். மனித மனங்களில் தோழமையை விதைக்கும் இரக்க தேவதை இவள். இவளின் உணர்வுகள் மெலிதானவை. இவளின் ரசனைகள் அற்புதமானவை. நிலவை ரசிப்பாள். இரவின் மெல்லிய அமைதியில் பழைய பாடல்களை ஒலிக்கவிட்டு கண்மூடி கேட்பாள். மல்லிகையின் நறுமணம் பிடிக்கும், மாலை நேர காற்று பிடிக்கும், சந்தோஷமோ துக்கமோ அதை தாயிடம் பகிர்ந்து கொள்ள பிடிக்கும், அவள் மடியில் கண்ணுறங்க பிடிக்கும். அழகை குறித்த கர்வம் இல்லாமல் இருக்க இவளால் முடிகிறது. வேலையில் ஈடுபாடுடையவள், தெய்வீகத்தில் நம்பிக்கையுடையவள், உறவுகளை நேசிப்பவள். இவளை நேசிப்பவர்களுக்கு இவள் ஒரு வரம். இப்பேற்பட்ட சாருலதா ஒரு சுபயோக சுபதினத்தில் நெரிசலான போக்குவரத்தில் சி சிக்னலுக்காக காத்திருந்த வேளையில் ஆத்மாராமை சந்தித்தாள். சாருலதா நீர் என்றால் ஆத்மாராம் நெருப்பு. ஏழு கழுத வயசாகுது, இன்னும் கல்யாணம் கட்டிக்க மாட்டேன்னு என் உயிரை குறைக்கிறான். இவன் வயசுல எல்லாம் நான் பிள்ளைகளை பெத்து முடிச்சிட்டேன். இவன் தலையை கண்டதும் கையில் இருக்கும் பேப்பரில் முகம் மறைத்துக் கொள்ளும் சங்கரன் இவன் காதில் விழ வேண்டும் என்பதற்காகவே உரத்த குரலில் அவரின் மனக்குறையை சொல்லுவார். இவன் அவரை பொசுக்குவதை போல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, அதை தவிர வேறு என்னதை சாதிச்சிங்க என்று கேட்பான். கேட்டியடி பார்வதி என்று இவன் வெளியேறிய பின்னால் அவர் மனைவியிடம் சொல்லி புலம்புவார். அவனோட குணத்தை தான் தெரியுமில்ல, அப்புறமும் எதுக்காக அவன் கூட மல்லுக்கு நிக்கிறீங்க? ஆறுதல் சொல்லாமல் அவரைத்தான் திட்டுவாள் பார்வதி. நீதானடி அவன்கிட்ட சொல்ல சொன்ன. சொன்னேன்தான், இந்த லட்சணமாவா சொல்ல சொன்ன? அவள் முகவாயை தோள்பட்டையில் இடித்துக் கொள்வாள். ஏன் நான் கேட்ட லட்சணத்துக்கு என்ன குறைச்சல்? அவருக்கு விளங்கவே விளங்காது. இந்த லட்சணத்தில் கேட்காமல் வேறு எந்த லட்சணத்தில் கேட்பது என்று அவருக்கு அவருடைய சகதர்மினி சொல்லிக் கொடுக்கவும் முன்வரவில்லை. இப்படியாகப்பட்ட குணாதிசயமுடைய ஆத்மாராம் முசுட்டு மூஞ்சி என்று அவனுடன் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களால் அழைக்கப்படுபவன்.
மருந்துக்கு கூட அவனிடம் சிரிப்பு இருக்காது என்பது அந்த மங்கையர் குலத்தின் கணிப்பு. இவனும் அதை பொய்யாக்காமல் மெய்யாக்கி கொண்டிருந்தான். ஏண்டா, நான் என்ன உனக்கு பகையாளியா? மற்றவங்கள தான் முறைக்கிறேன்னா சின்ன வயசுல இருந்து உன் கூட சுத்திக்கிட்டு இருக்கிற என்னையுமா நீ முறைக்கணும்? இவனுக்கென்று இருக்கும் ஒரே ஒரு நண்பனான சுதாகரன் அங்கலாய்ப்பான். பாவம், அவனும் தான் என்ன செய்வான்? அவன் அவன் ஊருக்குள் ஆயிரம் நண்பர்களுடன் அளவலாவினாலும் நிம்மதியாக கண்ணுறங்க போய்விட அவன் மட்டும் ஒரே ஒரு நண்பனுடன் அல்லாடி கண்ணுறக்கத்தை தினமும் தொலைத்தால் அவன் அங்கலாய்க்க மாட்டானா? இப்படி பெற்றவர்களையும் கூட பழகும் நண்பனையும் தலையால் தண்ணீர் குடிக்க வைக்கும் ஆத்மாராமின் காரை உரசியபடி நின்றது சாருலதாவின் ஸ்கூட்டி. சீக்கிரமா சிக்னலை போடுறானுங்களா? எரிச்சலுடன் பல்லை கடித்து கொண்டிருந்த ஆத்மாராமுக்கு சாருலதாவின் ஸ்கூட்டி அவனுடைய காரை உராய்ந்து நின்றதில் ரத்த அழுத்தம் எகிரியது. ஜன்னலின் கண்ணாடி கதவுகளை இறக்கிவிட்டவன் ஏய் என்று விரலை சொடுக்கி அழைத்தான். சாருலதா அதை கவனிக்கவில்லை. அதற்குள் சிக்னல் விழுந்துவிட அவள் ஸ்கூட்டியை கிளப்பிக் கொண்டு பறந்தாள். என்ன திமிர்! கண் சிவந்த ஆத்மாராம் காரை கிளப்பி அவளுடைய ஸ்கூட்டியை துரத்தி பிடித்தான். கிரீச் என்ற சத்தத்துடன் அவளுடைய ஸ்கூட்டியை மடக்கி வழிமறித்து நின்ற காரை பயத்துடன் பார்த்தாள் சாருலதா. இது புது வகையான கிட்னாப்பிங்கா? கத்துவதற்கு தயாரானவள் எதற்கும் இருக்கட்டும் என்று அவள் ஹேண்ட்பேக்கில் வைத்திருக்கும் கத்தியை கையில் எடுத்துக்கொண்டாள். கார் கதவை திறந்து இறங்கியவனின் உயரத்தையும் கம்பீரத்தையும் பார்த்தவளுக்கு இவன் ஆள் கடத்துகிறவனாக இருக்க முடியாது என்று தோன்றியது. அதற்கு ஏற்றபடி அவன் கத்த ஆரம்பித்து விட்டான். வண்டி ஓட்ட தெரிஞ்சா ஓட்டணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணும். இவன் யார சொல்றான்? சாருலதா சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரையும் காணவில்லை. அவனுக்கோ அதற்கும் கோபம் வந்தது. இங்க ஒருத்தன் நின்னு காத்திக்கிட்டு இருக்கேன், நீ எங்க பராக்கு பார்க்கிற? பராக்கா? அவன் உச்சரித்த அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எதுவென்று தெரியாமல் அவள் திருத்திருத்தாள். ஒருவேளை பான் பராக்கை சொல்கிறானோ? அதை எதுக்காக என்னிடம் சொல்றான்? அவள் புரியாமல் விழிக்க அவனுடைய கோபம் அதிகரித்தது. லுக் அட் மீ என்று கத்தினான். சாருலதா உடனே அவன் முகம் பார்த்து விட்டாள். ஓஹோ, இங்கிலீஷில் பேசினாதான் அம்மனிக்கு புரியுமோ? தமிழ் புரியாதோ? ஆத்தா வெள்ளைக்காரனை விரட்டி அடிச்சு பல வருஷமாச்சு, இன்னும் இங்கிலீஷை பிடிச்சிக்கிட்டு தொங்க வேணாம், கொஞ்சம் தமிழையும் பேசி பழகு. இதை சொல்லத்தான் அவளை துரத்தி வந்து வண்டியை மறித்து கத்தி கொண்டிருக்கிறானா? ஆனா இவன் கேட்கிறத போல நான் எப்போ எந்த இடத்துல இங்கிலீஷ்ல பேசினேன்? அவளுக்குள் கேள்வி முளைத்தது. அவனிடம் அதை கேட்கலாம் என்றால் அவனோ உருமிக் கொண்டிருந்தான். சாருலதா இயல்பாகவே சண்டையை தவிர்த்துவிடும் வழக்கமுள்ளவள். அதனால் எதற்கு வம்பு என்று ஆகட்டும் சார் என்றாள். என்ன ஆகட்டும்? இனிமேல் தமிழில் பேசி பழகுகிறேன். இவள் என்ன என்னை கிண்டல் செய்கிறாளா? அவன் ரௌத்திரமானான். அவனுக்கு என்ன தெரியும், சாருலதா சாத்வீகமானவள், சண்டை போட்டாலும் பதிலுக்கு சண்டைக்கு வரமாட்டாள் என்பது. என்ன என்றான். என்ன என்ன? சாருலதா பாவம் புரியாமல் தான் கேட்டாள். கிண்டலா? என்ன கிண்டலா? இப்போதும் அவளுக்கு புரியவில்லை. விளையாடுறியா? என்ன விளையாடுறியா?
சாருலதா பாவம், வேறு எப்படிதான் அவன் கேள்விகளை தெளிவுபடுத்திக் கொள்வாள்? என்ன என்று தானே அவள் கேட்டு வைப்பாள். கொழுப்பா? என்ன கொழுப்பா? பயத்துடன் வார்த்தைகளை மென்று விழுங்கியபடி அடுத்த என்னவை அவள் வெளியிட ஆத்மாராம் மலையேறிவிட்டான். ஏய்! இத்தனை அழுத்தமான ஏயை தன் வாழ்நாளில் அப்போதுதான் சாருலதா கேட்டிருக்கிறாள். வீட்டை விட்டு கிளம்பும் போது அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்படி வழியில் ஒருவன் அவளை வழிமறித்து சுட்டு விரலை உயர்த்தி ஏய் என்று கர்ஜிப்பான் என்று. What is wrong with you sir? ஆங்கிலத்துக்கும் அவனுக்கும் ஆகவே ஆகாது என்பதை மறந்தவளாக அவள் ஆங்கிலத்தில் கேட்டுவிட்டாள். இவ்வளவு நேரமும் கே பி சுந்தராம்பால போல என்ன என்னன்னு தமிழ்ல தானே பேசுன, இப்ப எதுக்காக இங்கிலீஷை துணைக்கு கூப்பிடுற? இங்கிலீஷை துணைக்கு கூப்பிட்டாலும் அவளுக்கு ஆயாசமாக இருந்தது. ஏன் சார் இங்கிலீஷால என்ன செய்ய முடியும்? உங்க கூட மல்லுக்கு நிற்க முடியுமா? விஷயம் என்னன்னு சொல்லுங்க சார். திமிரா? இல்ல. சாருலதா கவனமாக என்ன என்ற கேள்வியை தவிர்த்தாள். என்ன என்ற கேள்வியினால் இத்தனை இன்னாக்கள் வருமானால் அந்த கேள்வியினை பிடித்து கொண்டு ஏன் தொங்க வேண்டும்? கொழுப்பா? இல்ல. அவள் பொறுமையாக இல்லை இல்லை என்று மறுத்ததினால் அவன் கொஞ்சமாக மலை இறங்கினான். அது ரெண்டும் இல்லைன்னா எதுக்காக என் காரை ஃபாலோ பண்ணி உன் ஓட்ட ஸ்கூட்டியால என் கார்ல கோடு போட்டு வச்ச? இவன் காரை நான் ஃபாலோ பண்ணினேனா? சாருலதா இமை கொட்டினாள். சார், உங்க காரை நான் ஃபாலோ பண்ணல, என் ஸ்கூட்டியை தான் நீங்க ஃபாலோ பண்ணினீங்க. உலகத்தில் பலவிதமான பார்வைகளை அவள் சந்தித்து இருக்கிறாள் தான். ஒவ்வொரு பார்வையையும் இனம் கண்டு ஒதுங்கி போக அவளுக்கு தெரியும் தான். ஆனால் இது போன்ற நையாண்டியும் ஆண்மையும் கலந்த அலட்சிய பார்வையை இதற்கு முன் அவள் சந்தித்ததில்லை. கோபம்னு ஒழுங்கா தமிழ் பேச உனக்கு வராதா? ஓ, இதுக்குதான் இவனுக்கு இத்தனை காண்டா? அவன் பேசிய பராக்கு தொடுத்து என்ற வார்த்தைகளுக்கு எந்த வகையில் காண்டு குறைந்து விட்டது என்று அவனிடம் கேட்டறியதான் ஆசைப்பட்டாள் சாருலதா. ஆனால் அவனுடைய சிவந்த விழிகளை கண்டதும் அவசரமாக அந்த ஆசையை கைவிட்டாள். தெரியாம சொல்லிட்டேன் சார் என்று வெளியில் சொன்னவள், ஆளை விடுடா சாமி என்று மனதில் சொல்லிக்கொண்டாள். எவ்வளவு அடித்தாலும் தாங்கித்தான் தீருவேன் என்று அடம் பிடிப்பவளாய் அவன் என்னதான் சண்டைக்கு இழுத்தாலும் சண்டைக்கு வரவே மாட்டேன் என்று வெள்ளைக்கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டிருந்தவளிடம் அவனும் எவ்வளவு நேரத்துக்கு தான் முறைத்து கொண்டிருக்க முடியும்? சிக்னல் ஞாபகம் இருக்கா? இருக்கு சார். இந்த ரோடு என்ன உன் தாத்தா போட்ட ரோடா? ஆமாம் என்று சொன்னால் என்ன என்று அதீத ஆசை மனதுக்குள் குமிழிட அவசரமாக அதை கலைத்தாள் சாருலதா. மகளே, நேரு தாத்தா, காந்தி தாத்தா, காமராஜர் தாத்தான்னு கதை விட்டுக்கிட்டு இவனிடம் ஆமாம் சாமி போட நினைச்ச கொன்னுடுவேன் கொன்னு. மனதிடம் வீரலட்சுமி ஆனவள் அவனிடம் புன்னகை அரசியானால் அகலமான புன்னகையுடன் இல்லவே இல்லை சார் என்று சொன்னாள். அது என்ற பார்வையுடன் அப்புறம் எதுக்காக சிக்னல்ல என் கார் மேல கோடு போட்ட என்ற கேள்வியினை அவன் விட்டான். யாரு, நானா? அவள் இமைக்க மறந்தாள். நீ ஏதான் பாரு, என் கார்ல பெயிண்ட் எல்லாம் உதிர்ந்து போச்சு. இதுக்கு பெயிண்ட் அடிக்க எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அந்த பணத்தை யார் கொடுப்பா? உன் அப்பனா வந்து கொடுப்பான்.
என் அப்பனை பற்றி உனக்கு தெரியாதுடா மலையேறி மகாதேவா. நீ கேட்டதும் அவர் கொடுத்துட்டு தான் மறுவேலை பாப்பாரா? சாருலதா அவளுடைய அப்பனான சக்திவேல் என்னவாக இருக்கிறார் என்று இவனுக்கு தெரியுமா என்று யோசித்தாள். I am Chowdhury என்று சொல்ல ஆசைப்பட்டு அது முடியாமல் கான்ஸ்டபிளாகவே காலம் கழித்த சாருலதாவின் தாத்தா மகனை ஐபிஎஸ் ஆக்கினார். வால்டர் வெற்றிவேல் என்று மீசை முறுக்க வேண்டும் என்ற ஆசையுடன் மகனுக்கு சக்திவேல் என்றும் பெயர் வைத்தார். தகப்பன் எட்டடி பாய நினைத்ததை சக்திவேல் எண்ணூறு அடிகளுக்கு பாய்ந்து அவர் கனவை நனவாக்கினார். குற்றவாளிகளுக்கு சக்திவேல் என்றால் சிம்ம சொப்பனம். எப்போதும் துப்பாக்கியும் கையுமாக அலையும் அவருக்கு குற்றவாளிகளின் மத்தியில் வைக்கப்பட்டிருக்கும் புனை பெயர் என்கவுண்டர் ஏகாம்பரம். அந்த சக்திவேலை தான் உன் அப்பனா கொடுப்பான் என்கிறான் இவன். சாருலதா அவன் காரை ஊன்றி பார்த்தால் அதில் எந்த கோடும் விழுந்திருப்பதற்கான அடையாளமே இல்லை. அதை அவனிடம் சொன்னால் அவன் ஏற்றுக்கொள்வானா என்ற யோசனையுடன், என் ஸ்கூட்டி உங்க கார் பக்கத்துல தான் நின்னுது சார் என்று மட்டும் சொன்னாள். சும்மா நிக்கல, உராய்ந்துகிட்டே நின்னுது. சீச்சி, என்ன சீச்சி, நான் என்ன உன்னையா உராய்ந்துகிட்டு நிக்கிறேன்னு சொன்னேன்? உன் ஸ்கூட்டியை தான் சொன்னம்மா. நான் இவனுக்கு அம்மாவா? சாருலதாவிற்கு என்றும் வராத எரிச்சல் அன்று வந்து தொலைத்தது. அது ஏன் என்றும் அவளுக்கு விளங்கவில்லை. இப்ப என்ன சார், உங்க காருக்கு பெயிண்ட் பண்ண பணம் வேணும், அவ்வளவுதானே, இந்தாங்க பணம். சாருலதா ஹேண்ட்பேக்கை திறக்கப் போனால், ஏய், அவன் மீண்டும் உச்சஸ்தாயில் கத்தி சுட்டு விரலை உயர்த்தினான். வழியை விட்டு தொலைடா, நான் ஆபீஸ்க்கு போகணும். ஆனானப்பட்ட அமைதியின் சிகரமான சாந்த சொரூபி என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறவளான சாருலதாவிற்கே மனதுக்குள் எரிச்சல் வந்துவிட்டது. இவனுடன் பேசினால் போதி மரத்து புத்தருக்கே கோபம் வந்துவிடும் என்று நினைத்து கொண்டாள் சாருலதா. உன்கிட்ட நான் பணம் கேட்டேனா? என் அப்பா கிட்ட கேட்டீங்களே. உன் அப்பனை பார்த்து கேட்டேனா? அவரை பார்த்தால் கேட்க மாட்டேன். என்ன பதில காணோம்? உன்கிட்ட பதில் பேசிட்டாலும் ஆத்தாடி இப்பவே கண்ணை கட்டுதே. ஸ்கூட்டிய ஒழுங்கா ஓட்டு. ஆகட்டும் சார். இதை சொல்லத்தான் உன்னை நிறுத்தினேன். இதற்காகவா வேலை மெனக்கெட்டு சோழவரம் கார் ரேஸில் கலந்து கொள்கிறவனைப் போல அவளை துரத்தி பிடித்தான் இவன் என்ற மலைப்புடன் ஸ்கூட்டியை கிளப்பினாள் சாருலதா. இதைதான் தினம் தினம் அவளுடைய பாட்டி சொல்லி அனுப்புகிறாளே, ஒரு வழியாய் விட்டானே என்ற நிம்மதியுடன், தாமதித்தால் அவன் திரும்பவும் கருத்து சொல்ல ஆரம்பித்து விடுவானே என்ற பயத்துடன் சாருலதா வண்டியை விட்ட வேகத்திற்கு அவள் ஏதேனும் போட்டியில் கலந்திருந்தால் நிச்சயம் முதல் பரிசை வாங்கியிருப்பாள். மோனலிசா கம்ப்யூட்டர் சொல்யூஷன் என்ற தங்க நிற எழுத்துக்கள் கரிய நிறத்திலான கிரானைட் கல்லில் பல பலவென்று ஒளிர்ந்தது. அதன் வாசலில் நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டி சாருலதாவின் ஸ்கூட்டி வந்த வேகத்தில் அலறி அடித்துக் கொண்டு ஒதுங்கி நின்றான். ஏய் சாரு, நீதானா?
என்னவோ காலம் காலமாய் தோழியை பிரிந்திருந்தவளைப் போல கண் விரித்தாள் காவ்யா. நான் தாண்டி ஸ்கூட்டியை நிறுத்தி இறங்கினாள் சாருலதா. என்னவோ ஸ்பைடர் உமன் ரேஞ்சிற்கு வண்டியை ஓட்டிக்கிட்டு வர்ற, என்னம்மா என்ன விஷயம்? அம்மான்னு கூப்பிடாத. அவன் கூப்பிட்ட நினைவில் சுல்லென்று சொன்னாள் சாருலதா. காவ்யாவுக்கு இது சாருலதா தானா என்று இருந்தது. என்னடி ஆச்சு உனக்கு? ஒன்றும் ஆகல. வழக்கமா உன் வண்டி பொண்ணே பூவேன்னு மெதுவா தரைக்கு வலிக்குமோன்னு உருண்டுகிட்டே வரும். இன்னைக்கு என்னன்னா சுனாமி மாதிரி சீறிக்கிட்டு வருது. ம், பேய் துரத்துது. அவன் பேயா என்ற நினைவுடன் லிப்டிற்குள் நுழைந்தாள் சாருலதா. உன்னை தேவதைகள் தானே துரத்துவாங்க, பேய் துரத்தாதே. காவ்யா கூட வந்தாள். என்னவோ போடி அலுப்புடன் சொன்ன சாருலதாவை உற்று பார்த்தாள் காவ்யா. இவள் எதனாலோ பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று அவளுக்கு தோன்றியது. இல்லாவிட்டால் அந்த காலை பொழுதில் இப்படி எரிச்சலுடன் பேச மாட்டாள். மாலை பொழுதுகளில் கூட அப்படி பேசாதவள் இன்று மட்டும் எரிச்சலுடன் பேசுவதற்கான காரணம் என்னவாக இருக்கக்கூடும்? என்ன சாரு? என்னன்னு சொல்லாத. என்ன? காவ்யாவிற்கு புரியவில்லை. ஏய், என்னன்னு சொல்லாதேன்னு சொன்னேனா இல்லையா? என்னடி இவ இப்படி பேசுறா? காவ்யா தனக்குத்தானே பேசியபடி தோழியை விசித்திரமாக பார்த்தாள். அவளுக்கு என்ன தெரியும் என்ன என்ற வார்த்தையினால் சாருலதா எத்தனை லோல்பட்டாள் என்று. யாராச்சும் என்னன்னு கேட்டா கொலை வரி வருதுடி. ஏண்டி காலையிலேயே அந்த அளவுக்கு ஒருத்தன் கடுப்படிச்சிட்டான் உன்னையா? இத பாருடா, நீ தான் சண்டைக்கே போக மாட்டியே. அவன் அதையெல்லாம் மைண்ட் பண்ணிக்கல. என்னை பேசுனது பத்தாதுன்னு என் அப்பனை வேற இழுக்கிறான். அப்பனா? இவளு இவளுக்கு இன்றைக்கு என்னவோ ஆகிவிட்டது என்று காவ்யாவிற்கு தோன்றியது. இல்லாவிட்டால் டேடி என்று தகப்பனாரை விழிப்பவள் அப்பன் என்று சொல்வாளா? என்ன தாண்டி ஆச்சு? காலையிலேயே சிக்னல்ல வண்டியை நிறுத்தினேன்டி. இதுக்கா இத்தனை பாடு? சென்னைக்குள்ள திரும்பின பக்கமெல்லாம் சிக்னல் தான். சிக்னல்னா வண்டியை நிறுத்தி தான் ஆகணும். அது உனக்கும் எனக்கும் தெரியுது, அவனுக்கு தெரியுதா? எவனுக்கு? அந்த கார்காரனுக்கு. எந்த கார்காரன்? எவனோ ஒருத்தண்டி. அவன் காருக்கு பக்கத்துல நான் ஸ்கூட்டியை நிறுத்திட்டேன்னா துரத்தி வந்து வழியை மறிக்கிறான். ஓ, சும்மா ஓ போடாத. ஆள் எப்படி? காவ்யா கண் சிமிட்டினால். அதெல்லாம் அம்சமாக தான் இருந்தான் என்று சொல்ல வாயெடுத்த சாருலதா அதை சொல்லவில்லை. அழகை கண்டால் ரசிக்கணும் என்று சொல்லும் காவ்யாவிடம் அதை சொல்ல அவள் விருப்பப்படவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமா? எனக்கு முக்கியம்டி. வேணாம் காவ்யா. ஓகே வேணாம். அவன் வழியை மறிச்சு என்னடி சொன்னா? I love you சொன்னானா? உன்னை உன் புத்தி இப்படிதான் போகுமா? வேற என்ன தாண்டி சொன்னா? அவன் கார் மேல என் ஸ்கூட்டி உராந்துச்சான். பாருடா, என்னவோ அவன் மேல நீ உராந்ததை போல புகார் சொல்லியிருக்கானே. உன் ஸ்கூட்டி உராய அவன் கார் கொடுத்து வைத்திருக்கணும்னு நீ சொல்ல வேண்டியது தானே? அடி தாண்டி வாங்க போற. அது எதுக்கு வேஸ்டா? நீ கதைக்கு வா. அதனால கண்டபடி கத்துனா. ஏன்னு ஒற்றை விரலை காட்டி மிரட்டுறாண்டி. பெரிய ஜாக்கி சான் பாரு. ஏண்டி தனியா போற பெண்ணோட வண்டியை மடக்கி வீரத்தை காட்ட நினைச்சவன நீ சும்மாவா விட்ட?
ஊஹோ, என்ன சார் விஷயம்னு மரியாதையா கேட்டேன்டி. இப்படி சொன்னவளை என்ன செய்தால் தகும் என்ற கோபத்தோடு தலையில் அடித்து கொண்டாள் காவ்யா. பெண்களோட மரியாதைய தூக்கி நிறுத்துறதுக்கு நீ ஒருத்தி போதும்டி. என்னன்னு தான் கேட்டேன் காவ்யா. அதையும் தான் ஏன் கேட்ட? கேட்டிருக்க கூடாதுதான். அதுக்கு தான் அவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. காய்ச்சு மூச்சுன்னு கத்துறான். அதுக்கப்புறமா நான் பேசினப்ப என்னங்கிற வார்த்தையே அவாய்ட் பண்ணிட்டேன்டா பார்த்துக்கோ. ஏன்? ஓ, அதனால தான் நீ என்னங்கிற வார்த்தையை கேட்டா காண்டாகிறியா? காண்டுன்னு சொல்லாதடி, கொலை வெறிய கலப்பாத. இப்ப என்ன? அவன் காண்டுன்னு நான் சொன்னதுக்கும் கத்துனான். எவன்டி அவன்? யார் என்று யார் கண்டது என்ற நினைவுடன் லிப்டிலிருந்து வெளிப்பட்ட சாருலதா விழி விரிய நின்று விட்டாள். அங்கே நீண்டிருந்த காரிடரின் முடிவில் கண்ணாடி கதவுக்கு முன்னால் நின்று அவளுடைய டீம் லீடரான விக்ரமுடன் கைகளை ஆட்டி ஆட்டி பேசிக் கொண்டிருப்பது யார்? அவனா? என்னடி பேய் அடிச்சது போல நிக்கிற? காவ்யா தோழியின் பார்வை போன திசையில் பார்த்தாள். பார்த்தவள் உடனடியாக ஐயையோ என்று அலறினாள். நான் சொல்ல வேண்டியதை இவ சொல்றாளே. சாருலதாவிற்கு புரியவில்லை. இவனா? இவன் உனக்கு தெரியுமா? தெரியுமா நான் கேக்குற? இவன்னா எங்களுக்கு ஆகவே ஆகாதடி. உங்களுக்குன்னா நம்ம ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற பெண்களுக்கு. உங்களுக்கு எப்படி இவனை தெரியும்? இவன் இங்க தானே ஒர்க் பண்றான். நான் இவனை பார்த்ததே இல்லையே. எப்படி பார்த்திருப்ப? நீ வேலையில ஜாயின் பண்ணி ஆறு மாசம் தானே ஆகுது. இவன் கனடாவுக்கு போய் ஒரு வருஷம் ஆகுதே. அங்க எதுக்கு போனா? ஊர் சுற்றி பார்க்க போகல, நம்ம கம்பெனி தான் அனுப்பி வச்சிருந்தது. ம், இந்த ஒரு வருஷமா அக்கடான்னு இருந்தோம். இப்ப இவன் வந்துட்டானா இனிமே வேலை செய்து கிழிச்சாப்புலதான். ஏண்டி இவன் என்ன பண்ணுவான்? ம், உன்னை என்ன பண்ணினானோ அதை தான் பண்ணுவான். காலையிலேயே கதி கலங்கி வந்திருக்கிறவ கேட்கிற கேள்வியா இது? விக்ரமுடன் பேசிக் கொண்டிருந்தவனின் கம்பீரத்தில் சாருலதா கவரப்பட்டாள். இவனை பார்த்த மாத்திரத்தில் காவ்யா அலறுகிறாளே, அவ்வளவு அபாயகரமானவனா இவன்? இல்லை என்று சாருலதாவிற்கு தோன்றியதுதான் விந்தையிலும் விந்தை. அவன் பெயர் என்னடி? அவளை எறியாமல் சாருலதா கேட்டாள். ஆத்மாராம். அவன் மேலிருந்த கோபத்தை அவன் பெயரை உச்சரிப்பதில் காட்டினாள் காவ்யா. இப்படி எந்த பெயரையும் அவள் கடித்து துப்பியிருக்க மாட்டாள். Wow, fantastic name! ரசித்து சொன்ன சாருலதாவை விசித்திரமாக பார்த்தாள் காவ்யா. கூடவே அவன் பெயர்தான் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும், அவன் ஃபென்டாஸ்டிக்கானவன் இல்லை, மைண்ட் it என்று எச்சரிக்கை வேறு செய்தாள். He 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 Athma, how are you என்று ஆத்மாராமை நலம் விசாரித்தாள். அவனோ உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா என்ற ரீதியில் விக்ரமை பார்த்து, நீ காவ்யா கிட்ட ஜோக் அடிச்சியா விக்ரம் என்று கேட்டான். ஜோக்கா? நானா? நோ ஆத்மா நோ என்றான் விக்ரம். கேட்டியா காவ்யா, இவன் ஜோக் அடிக்கலையா? ஆத்மாராம் விளக்க, இவன் எதுக்காக இந்த விளக்கம் சொல்றான் என்று திரு திரு திருத்தாள் காவ்யா. அப்புறம் எதுக்காக சிரித்த? ஆத்மாராம் விவரத்திற்கு வந்தான். அதானே பார்த்தேன், உனக்கு தான் சிரிப்புன்னா பிடிக்காதே.
மனதுக்குள் ஆத்மாராமை அர்ச்சித்தபடி, சும்மா ஒரு கட்டசிக்காக சிரித்தேன் ஆத்மா என்று சொன்னாள் காவ்யா. கட்டசினா சிரிப்புன்னு அர்த்தமாகுதா? ஆத்மாராம் விடவில்லை. ஐயா சாமி, தெரியாம சிரிச்சிட்டேன், போதுமா? உன்னை பத்தி தெரிஞ்சிருந்தோம், உன்கிட்ட நலம் விசாரிச்சனே, என்ன சொல்லணும்? காவ்யா நொந்து போனாள். அன்றைக்கான விடியல் குறித்த ஆற்றாமை அவள் மனதில் எழுந்தது. உன்னை நலம் விசாரிக்க சொல்லி நான் கேட்டேனா? புருவங்களை உயர்த்தினான் ஆத்மாராம். காவ்யா ஆத்மாராமை விட்டுவிட்டு விக்ரமின் பக்கம் திரும்பினாள். அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. உனக்கு என் மேல் என்ன கோபம் விக்ரம்? காவ்யா! போலியாக அதிர்ந்தான் விக்ரம். உன் மனசுல ஏதாச்சும் கோபம் இருந்தா நாலு அடி வேணும்னாலும் போட்டு தள்ளு. அதை விட்டுட்டு இவனை எதுக்காக பேச்சில் இழுத்து விட்ட? என்ன காவ்யா இப்படி சொல்லிட்ட? இவன் நம்ம ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டு. உனக்கு எனிமியா? இவன் எனக்கு எனிமியோ இல்லையோ, நிச்சயமா நீ எனக்கு நண்பன் இல்லை. காவ்யா, சும்மா நடிக்காத, உன் மனசை தொட்டு சொல்லு. இவன் லேடிஸை கண்டா என்ன லட்சணத்தில் பேசி தொலைப்பான்னு உனக்கு தெரியவே தெரியாதா? என்ன பேசினா? நல்லா தானே பேசினா? எனக்கு நல்லா வந்துரும் வாயில. ஆஃபீஸ் ஆச்சேன்னு பாக்குறேன். காவ்யா வேகமாக உள்ளே சென்று விட்டாள். கண்ணாடி கதவுகளுக்கு அப்பால் அவள் விரைவதை பார்த்து கொண்டு நின்றிருந்த சாருலதாவிற்கு அவள் பின்னால் போவதா இல்லை அங்கேயே நிற்பதா என்று குழப்பமாக இருந்தது. சாரு! நகரம் முற்பட்டவளை அழைத்தான் விக்ரம். சார்! சாருலதா நின்று விட்டாள். கால்மி விக்ரம். இருக்கட்டும் சார், உன்னை திருத்தவே முடியாது. இவன் தான் ஆத்மாராம். இப்போது சாருலதா என்ன சொல்ல வேண்டும்? அப்படியா என்று சொல்ல வேண்டுமா? அறியாததை போல அப்படி சொல்ல அவளால் முடியாதே. இல்லை அவனை தெரியும் என்று சொல்லலாமா? அதையும் சொல்ல முடியாதபடி அவன் அறிமுகமற்ற பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறானே. அவள் எதுவும் சொல்லாமல் தயங்கி நின்றாள். ஆத்மா, இது சாருலதா. விக்ரம் ஆத்மாராமிற்கு சாருலதாவை அறிமுகப்படுத்தி வைத்தான். அவன் லேசாக தலையை கூட அசைக்கவில்லை. என்னவோ யுத்த களத்தில் எதிரியை பார்க்கும் போர் வீரன் எப்படி கனல் பறக்க பார்த்து வைப்பானோ அதை போல சாருலதாவை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். என்னடா இது? சாருலதா ஆத்மாராமை பார்ப்பதை தவிர்த்தாள். விக்ரமோ ஆத்மாராமின் முறைப்பை பற்றி கண்டு கொள்ளாதவனாக அடுத்து சாருலதாவிற்கு ஆத்மாராமை அறிமுகப்படுத்தும் படலத்தை மீண்டும் ஆரம்பித்து வைத்தான். சாரு, இவன் ஆத்மாராம். Hello sir. அவனுடைய முறைப்பை கண்டு கொள்ளாமல் பேசிய சாருலதாவை ஆத்மாராம் ஒரு மார்க்கமாக பார்த்தான். ஆரம்பிச்சிட்டான் சாரு, ஆரம்பிச்சிட்டான். அவள் மனம் கூவியது. அதன் அபாய அறிவிப்பை கேட்ட பின்பும் சாருலதா அசையாமல் அங்கேயே சிலையாக நின்றாள். ஏண்டா விக்ரம்? சாருலதாவை விட்டுவிட்டு விக்ரமிடம் அவன் பேச ஆரம்பித்தான். அதற்காகவே காத்திருந்தவனைப் போல விக்ரமும் என்னடா என்றான். இவங்க என்ன என்கிட்ட போன்லயா பேசுறாங்க? இல்லையே. அப்புறம் எதுக்குடா ஹலோன்னு போன் பேசுறாங்க?
விக்ரம் நமட்டு சிரிப்புடன் சாருலதாவை பார்த்தான். அவனுக்கு மகா சந்தோஷமாக இருந்தது. அவனும் தான் சாருலதா அந்த அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை சாருலதாவிடம் சொல்லிவிட எத்தனை பகீரத பிரயத்தனங்களை பண்ணியிருக்கிறான். இந்த சாருலதா அவற்றை கண்டு கொண்டு முகத்தை திருப்பி இருந்தாலும் பரவாயில்லையே. பத்தோடு பதினொன்று, அத்தோடு இது ஒன்று என்று மனத்தை தேற்றிக்கொண்டு அடுத்த ஃபிகரை கணக்கு பண்ண கிளம்பி போயிருப்பானே. சாருலதா அதையெல்லாம் செய்யவில்லையே. மாறாக விக்ரம் அருகில் வந்தாலே புன்னகை தவழும் முகத்துடன் அவனை பாச பார்வை பார்த்து சகோதர வாஞ்சையுடன் சிரித்து வைத்து தொலைப்பாளே. போதா குறைக்கு ஓர் நாள் அவன் கையில் மஞ்சள் கயிறாலான கடிகாரம் போன்ற ஒன்றை கட்டிவிட்டாள். விக்ரம் புரியாமல் விழித்த போது, இது ராக்கி சார் என்று அதே சகோதர வாஞ்சையுடன் புன்னகைத்து விளக்கமும் சொன்னாள். ராக்கியா? அன்று அலறிய விக்ரம் அதற்கு பின்னால் சாருலதா இருந்த திசை பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லையே. வெகு நாள் வரை சாருலதா கட்டிவிட்ட ராக்கி விக்ரமின் கனவில் வந்து பயமுறுத்தியது. அவன் இந்தி சினிமாக்களிலும் சீரியல்களிலும் பார்த்திருந்த ராக்கியை நேரில் ஓர் நாளும் பார்த்ததில்லை. அந்த அறியாமையினால் தான் சாருலதா முகம் பூரா புன்னகை பரவ வந்து அவன் கைப்பிடித்த போது மெய் சிலிர்த்து போனவனாக கை நீட்டிவிட்டான். தெரிஞ்சிருந்தா நீட்டியிருப்பேனடா. நண்பர்களுடன் தாகசாந்தி செய்த பொழுதுகளில் அவன் புலம்பி தீர்த்தான். தெரியலையே, அது ராக்கின்னு எனக்கு தெரியலையே. நடிகர் திலகமாகி கை விரித்து நியாயம் கேட்டான். பயலை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் விழித்த அவனின் நண்பர் பட்டாளம் அடுத்து அவன் தாகசாந்தி செய்ய அழைத்த போது தலை தெறிக்க ஓடிவிட்டது. இப்படியெல்லாம் சாருலதாவின் ராக்கியினால் நொந்து நூடுல்ஸ் ஆகியிருந்த விக்ரம் ஆத்மாராமின் வருகையில் அகமகிழ்ந்து போயிருந்தான். அவனுடைய ஜொல் மழையை பற்றிய சங்கதிகளை அந்த அலுவலகத்தின் பெண் குழாம்தான் சாருலதாவின் காதுகளில் போட்டு வைத்திருக்கிறது என்பது அவனின் கணிப்பு. அப்பேற்பட்ட பெண் குலத்தை அலற வைக்க திராணி இல்லாமல் தவித்தவனுக்கு ஆத்மாராமின் வருகை வயிற்றில் பாலை வார்ப்பதைப் போல இருந்தது. ஆத்மாராமும் அவனுடைய அபிலாஷையை புரிந்து கொள்ளாமலே முதல் வின்னிங்ஸில் காவ்யாவை அலறியெடுத்து ஓட வைத்து விக்கெட்டை வீழ்த்தினான். அடுத்ததாக நின்ற சாருலதாவை, மகளே, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என்ன பார்த்தா உனக்கு அண்ணனாதான் தோணுதா? இருக்குடி உனக்கு என்று வன்மத்துடன் விக்ரம் அறிமுகப்படுத்தி வைத்த போது, நீ எல்லாம் ஒரு கணக்கா என்ற ஓர் பார்வையை சாருலதாவின் மீது வீசி விக்ரமின் மனதில் மகிழ்ச்சி அலைகளை பரவ விட்டான் ஆத்மாராம். அடுத்து அவளிடம் பேசுவது கூட ஆகாது என்ற தினசில் முகத்தை திருப்பிக் கொண்டவன் விக்ரமிடம் கேட்ட கிழக்கு கேள்வியில் விக்ரமின் மனம் ரெக்கை கட்டி வானத்தில் பறக்க ஆரம்பித்தது. சாருலதா உதட்டை கடித்துக் கொண்டாள். அவள் ஏற்கனவே ஆத்மாராமுக்கு அறிமுகமாகிவிட்டிருந்த விவரத்தை விக்ரம் அறிந்திருக்கவில்லை. காவ்யா ஆத்மாராமை பார்த்த சில நொடிகளிலேயே ஆத்மாராம் டெரர் என்ற விவரத்தை சாருலதாவிடம் பிட்டு பிட்டு வைத்து விட்டாள் என்பதும் விக்ரமுக்கு தெரியாது.
அதனால் அவன் நமட்டு சிரிப்புடன் சாருலதாவை பார்க்க அவள் ஹலோவை தவிர்த்து என்ன சொல்லி ஆத்மாராமிடம் எப்படி அறிமுகமாவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹாய் என்றாலும் வேலைக்காக போவதில்லை. நிச்சயம் அதற்கும் அவன் ஏதாவது ஒரு கதையை வைத்திருப்பான் எனும்போது அவள் என்னதான் சொல்லுவது? அவள் தடாலடியாக ஆத்மாராமை விட்டுவிட்டு விக்ரமை பார்த்து சிரித்தாள். இவ என்ன பார்த்து சிரிக்கிறாளே! விக்ரம் இமை கொட்டி விழித்தாலும் அனுபவப்பட்ட அவன் அறிவு வேண்டாண்டா விக்ரம் என்று எச்சரித்தது. மற்றவர்களையாவது ஒரு கணக்குல சேர்த்து விடலாம், இவ அந்த கணக்குல எல்லாம் சேராம உனக்கு தண்ணி காட்டுற தில்லாலங்கடி வேலைகளை பண்றவ. முழிச்சுக்கடா முருகேசு, இவ சிரிப்பை பார்த்து ஏமாந்து போயிடாத. இவ சிரிச்சான்னா உன்னை கவுக்க போறான்னு அர்த்தம்டா விக்ரம், சுதாரிப்பா இருந்துக்கடா. இவ சிரிப்புக்கு பின்னால என் எந்த ஐந்தாண்டு திட்டம் ஒளிஞ்சிருக்குதுன்னு யார் கண்டது? இவ உனக்கே ராக்கி கட்டி அண்ணான்னு கூப்பிட்டு வச்சவடா, மறந்துடாத. விக்ரமின் மனது அள்ளி வீசிய புத்திமதிகளால் அவன் தெளிந்து சாருலதாவின் சிரிப்பில் வீழ்ந்து விடாமல் கால் ஊன்றி நின்று கொண்டான். இவங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். எவங்களை பார்த்ததுடா விக்ரம்? காவ்யா இவங்களை பத்தி நிறைய சொன்னா. என்னை பத்தி சொல்ல அவ யாருடா மச்சான்? சார் கூட வேலை பார்க்க போறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லடா விக்ரம். ஆஃபீஸா இது? எங்க பார்த்தாலும் லேடிஸ் கூட்டம். மனுஷ கழுத நிம்மதியா வேலை பார்க்க முடியுமா? சே சே, இப்பதான் சார் கனடாவிலிருந்து வந்திருக்கிறார் போல. இந்த புள்ளி விவரத்தை நான் கேட்டேனா விக்ரம்? வரும்போதே கழுதையையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாரே. கனடாவில் கழுதைகள் அதிகமா சார்? இமை கொட்டி அரியா பெண்ணை போல சாருலதா பேசிய விதத்தில் ஆத்மாராம் அயர்ந்து போனானோ இல்லையோ, விக்ரம் அயர்ந்து போய்விட்டான். ஆத்மாராமிடம் நேரில் பேசினால்தானே வம்பு என்று விக்ரமை ஊடே வைத்து சாருலதா பேச முனைவாள் என்று அவன் நினைத்தும் பார்க்கவில்லை. அப்படி பேச ஆரம்பித்தவளிடம் அவள் பாணியிலேயே ஆத்மாராம் பதில் கொடுப்பான் என்பதை மட்டும் அவன் நினைத்து பார்த்திருந்தான். சபாஷ், சரியான போட்டி என்ற மகிழ்வுடன் அந்த வார்த்தை விளையாட்டை கேட்டுக்கொண்டிருந்தவனின் மகிழ்வில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டாள் சாருலதா. அப்படி ஒரு உடனடி கேள்வியை ஆத்மாராமே எதிர்பார்த்திருக்கவில்லை என்பதை அவன் முகமே சொல்லிய போது விக்ரமின் நிலையை பற்றி சொல்லவா வேண்டும்? சாருலதா அரியா பெண்ணை போல இமை கொட்டினால் எல்லாம் அறிந்து வைத்திருந்த விக்ரமோ இவளா இப்படி பேசுவது என்ற அதிசயத்தில் இமை கொட்டினான். பல்லை கடித்தபடி சாருலதாவை வெட்டவா இல்லை குத்தவா என்று முறைத்து கொண்டிருந்த ஆத்மாராமை அமைதியாக பார்த்துவிட்டு விக்ரமின் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே நடந்து விட்டாள் சாருலதா. ஆத்மாராம் தோல்வியை தழுவியதைப் போல உணர்ந்தான். பொதுவாக பெண்களுக்கும் அவனுக்கும் வாக்குவாதம் ஏற்படும் போது வெற்றி அவன் பக்கம்தான் இருந்திருக்கிறது. இன்று அந்த நிலை மாறியதில் அவன் மனதில் எரிச்சல் ஏற்பட்டது. யாருடா இவ? விக்ரமிடம் கேட்டான். சாருலதா, விக்ரம் ரசித்து சொன்னான். சாருலதானா பெரிய இவளா? ஆத்மாராமுக்கு கோபம் வந்தது. அதுதாண்டா அவ பேரு.